வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா pazhamozhi nanooru syllabus wise நம்ம பார்க்குறதுல இது பதினெட்டாவது வீடியோ. இது நியூ புக்கில் சிக்ஸ்த்தில் இருக்குது, செவன்த்தில் இருக்குது, ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் மெட்டீரியலு, ப்ரீவியஸ் கொஷின் எல்லாத்தையும் கலந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். என்னை ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நியூ சிலபஸில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்கையும் ஏ டு இசட் தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், எழுதி படிங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறது அதுதான். நம்ம பல முறை படிக்கிறதுக்கு ஒரு முறை எழுதி படித்தா ஆழமாக பதியும். அதை மனசில் வச்சுட்டு எழுதி படிங்க. இது நியூ சிலபஸ்ங்கிறதால கொஸ்டினை எப்படி எடுப்பாங்க அப்படின்னு தெரியாமல் தான் தேர்வு அணுக போகிறோம். அப்போது ஒன்று விடாமல் எல்லாத்தையும் படிச்சுட்டு போகணும். தொடர்ந்து பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். pazhamozhi nanooru. பழமொழி நானூறோட ஆசிரியர் பெயர் பாருங்கள், முன்றுறை அரையனார். இயற்பெயர் அரையன். அந்த முன்றுறை அப்படிங்கிறது தான் அவரோட ஊர் பெயராக சொல்கிறாங்க. காலம் பாருங்கள், கிபி நான்கு அல்லது ஐந்தாம் நூற்றாண்டு. நான்காம் நூற்றாண்டுன்னு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, ஐந்தாம் நூற்றாண்டுன்னு கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் ரெண்டுத்தையுமே எடுத்துட்டேன். அவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த பழமொழி நானூறோட கடவுள் வாழ்த்தை வச்சு இவர் சமண மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு நம்புகிறாங்க. அரையன் அப்படிங்கிற அவரோட இயற்பெயர் இருக்குல்ல, அது வந்து அரசனை குறிக்கிற சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரையன் அப்படிங்கிறது அரசனை குறிக்கிற சொல்லாக பார்த்தோம். அது வந்து புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அரையன் என்ற பட்டம் பெற்றவர் என்றும் சிலர் கூறுவர். அப்போது அரையன் அப்படிங்கிறது அரசன் என்ற சொல்லையும் குறிக்குது, குடிப்பெயராகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அரையன் அப்படிங்கிற பட்டம் பெற்றவராகவும் இருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. பழமொழி நானூறோட பாடல்கள் எத்தனைன்னா நானூறு பாடல்களை கொண்டது. அடுத்து பழமொழி நானூறு முப்பத்தி நான்கு அதிகாரங்களை கொண்டது. அந்த முப்பத்தி நான்கு அதிகாரத்தையும் எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னு பின்னாடி பார்க்கலாம். பழமொழி நானூறின் பாவகை என்னென்னா வெண்பா. அறநூல்களில் அதிகமாக வெண்பா அப்படிங்கிற பாவகையில் தான் இயற்றப்பட்டிருக்கும். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. இது நமக்கு தெரிஞ்சது தான். பழமொழி நானூறு அந்த நூலோட பெயர் காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்பட்டு பாடலின் இறுதியில் பழமொழி நீதி சுட்டப்படுவதாலும் நானூறு பாடல்களை உடையதாலும் பழமொழி நானூறு என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு கதையையோ இல்லை ஒரு வரலாற்று நிகழ்வையோ சொல்லி அந்த பாடலோட இறுதியில் அந்த கதைக்கான நீதியை சுட்டி காட்டுற மாதிரி ஒரு பழமொழி வைக்கிறாங்க. அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள்.
பழமொழி நானூறை பதிப்பித்தவர் யார்னா செல்வசேகர முதலியார். பழமொழி என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்ட நூல் எதுனா அகநானூறு. இது பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். பழமொழி நானூறுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் எது எதுனா பழமொழி, உலக வசனம், முதுசொல், முதுமொழி. பழமொழி நானூறுக்கு ஒரு மூணு பேர் இருக்குது எக்ஸ்ட்ரா. அடுத்து பாருங்க, இதுவும் ரொம்ப முக்கியம்தான். பழமொழி நானூறை முதுசொல் என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் பழமொழி நானூறு. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் உள்ள முப்பெரும் அறநூல்கள் எதுனா ஒன்று வந்து திருக்குறள், டைப் பண்ணியிருந்தேன் ஏதோ மிஸ்டேக் ஆகிருக்கு போல். ரெண்டு வந்து நாலடியார், மூணு வந்து பழமொழி நானூறு. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள முப்பெரும் அறநூல்கள் இந்த மூணும் தான். ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. பழமொழி நானூறில் உள்ள ஒவ்வொரு பாடல்லையுமே சரிதான், அந்த பாடலோட கடைசியில் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். அடுத்து பாருங்கள், எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுனா பழமொழி நானூறு. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் புராண இதிகாச நிகழ்ச்சிகளை கொண்ட கால கண்ணாடியாக விளங்குவது எதுனா பழமொழி நானூறு. அடுத்து பழமொழியை பற்றிய சில மேற்கோள்கள் பாருங்கள். அணியெல்லாம் ஆடையின் பின், அதாவது ஆடை தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் அணிகலன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், கடன் கொண்டும் செய்வார் கடன். மூணு, கற்றலின் கேட்டலே நன்று. குன்றின் மேலிட்ட விளக்கு. தனிமரம் காடாதல் இல். திங்களை நாய் குரைத்தற்று. நுணலும் தன்வாயால் கெடும். நிறைகுடம் நீர்த்ததும்பல் இல். பாம்பறியும் பாம்பின் கால். ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி நானூறில் இந்த கூற்று ரொம்ப ஃபேமஸானது. நிறையா tnpsc எக்ஸாமில் திரும்ப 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 கேட்டிருக்காங்க. அடுத்து நூல் பகுப்பு முறையை பார்க்கலாம்.
இது வந்து ஒரு அஞ்சு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு பிரிவில் என்னென்ன இருக்குன்னா கல்வி, ஒழுக்கம், புகழ் பற்றியது ஒன்பது இயல்கள். அடுத்து பிரிவு ரெண்டில் என்னென்ன இருக்குன்னா சான்றோர், நட்பின் இயல்பு பற்றியது ஏழு இயல்கள். பிரிவு மூணில் முயற்சி, பொருள் பற்றியது எட்டு இயல்கள். அடுத்து பிரிவு நாலு பாருங்கள், அரசர், அமைச்சர் பாடல் பற்றியது ஆறு இயல்கள். பிரிவு அஞ்சில் இல்வாழ்க்கை, உறவினர், வீடு நெறி பற்றியது நாலு இயல்கள். அடுத்து பழமொழி நானூறோட ஒரு பாடல். இந்த பாடல் எதை பற்றி சொல்லுதுன்னா கல்வியோட சிறப்பை பற்றி சொல்லுது. பாருங்கள், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். இந்த பழமொழி பாடல் என்ன சொல்ல வருதுன்னா, ஒருவர் கல்வியை நிறைவாக கற்றுக்கொண்டா அவரே அறிவுடையார். அவர் அந்த கல்வியை கற்றுக்கொள்வதால் நான்கு திசைக்கும் நாற்றிசையும் நான்கு திசைக்கும் அந்த புகழ் பரவுமா, அந்த புகழ் பரவாத நாடே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி புகழ் பரவுகிற எல்லா நாடுகளும் வேற்று நாடு ஆகாது, எல்லாம் தன்னுடைய நாடுகளே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா, அப்படி அந்த கல்வி கற்றவன் புகழ் பரவுகிற நாடுகள் முழுக்க அவன் சென்றாலும் அவன் வழிப்போக்குக்கு உணவு கொண்டு போக தேவையில்ல, அங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறாங்க. இதை பாருங்கள், இப்பாடல் உணர்த்தும் கருத்து என்னன்னா, எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பதுதான் இதோட பொருள். ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதன் பொருள் என்னென்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த பாடலுக்குடைய சொற்பொருள் பாருங்கள். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, தமவேயம் அப்படின்னா தம்முடைய நாடுகள், ஆறு என்பதற்கான பொருள் வழி, உணா அப்படின்னா உணவு, வழிநடை உணவு அப்படின்னா கட்டுச்சோறு. இப்போ நம்ம அப்படி தான் சொல்கிறோம். நாற்றிசை அப்படின்னா நான்கு ப்ளஸ் திசை, ஆற்றுணா ஆறு ப்ளஸ் உணா. கடையெழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடல் எதுனா பழமொழி நானூறு. அடுத்தது பழமொழி நானூறோட விருந்தோம்பல் பற்றிய ஒரு பாடல் பாருங்கள். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல்.
இங்கே பாருங்கள், கடைசியாக ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்களே. ஒவ்வொரு பாடல்லையுமே ஒரு பழமொழி இருக்கும். முன்றுறை அரையனார். இதுக்கு என்ன பொருள்னா, மழையெல்லாம் இல்லாமல் வறண்டிருந்த காலத்தில் பாணர்கள் வந்து பாரி மகள்கள் ரெண்டு பேர், அங்கவை சங்கவை, அவங்கக்கிட்ட அந்த பாணர்கள்லாம் வந்து உணவு வேண்டி நின்னாங்களாம். அப்போது நீர் உலையில் பொன்னிட்டு உணவு சமைச்சு கொடுத்ததா சொல்கிறாங்க. இந்த பழமொழிக்கு என்ன பொருள்னா, ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி எதுனா ஒன்றுரா முன்றிலோ இல். இந்த பாடலுக்கான சொல்பொருள் பார்க்கலாம். மாரி அப்படின்னா மழை, வறந்திருந்த வறண்டிருந்த, புகவாக அப்படின்னா உணவாக, மடமகள் அப்படின்னா இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், முன்றில் அப்படின்னா திண்ணை, வீட்டின் முன் இடம். பாருங்க, இந்த கொஷினை கம்யூனிட்டியில் போட்டிருந்தேன், சரியாக நிறையா பேர் ஆன்சர் பண்ணல. பழமொழி நானூறை பண்டை பழமொழி என கூறுபவர் யாருன்னா இந்த நூலுடைய ஆசிரியரே கூறியிருக்கிறார், முன்றுறை அரையனார். புராணக் கதைகள், வரலாற்று கதைகள், பழந்தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்கள் போன்ற பலவற்றை கூறும் நூல் எதுனா பழமொழி நானூறு. அடுத்து பாருங்க, பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தது, பாரி மகளிரின் கொடைச்சிறப்பு, பேகன் மயிலுக்கு போர்வை தந்தமை, தூங்கையில் எரிந்த சோழன் கதை, கரிகாலன் நரைமுடித்து முறை செய்தது போன்ற செய்திகள் கூறப்பட்டுள்ள நூல் எதுனாலும் பழமொழி தான். இது பாருங்கள், இது நான் தனியாக வெளில இருந்து எடுத்தது. நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெப்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். பழமொழி நானூறு. அடுத்து இதை சார்ந்த சில கோடிட்ட இடங்கள்லாம் பார்க்கலாம். மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மழை பெறலாம், மழைனா மாரி, ஆப்ஷன் பி. நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் ப்ளஸ் உலையில். மாரி ப்ளஸ் ஒன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்னன்னா மாரி ஒன்று. அடுத்து சில ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த கொஷினை மாற்றி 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 நிறையா டைம் கேட்டிருக்காங்க. ஆற்றுணா வேண்டுவது இல், இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வழிநடை உணவு. அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்துள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பழமொழி.
முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லில் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அரசன். அடுத்து பாருங்க, ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். இங்கே பாருங்கள், அதே தான் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னா பழமொழி நானூறு தான். இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பழமொழி. பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரே காமுறுவர். அதாவது கற்றவரை பற்றி கற்றவருக்கு தான் தெரியும் அப்படியும் பொருள் கொள்ளலாம். கற்றவரை கற்றவர் தான் விரும்புவாங்க அப்படின்னும் பொருள் கொள்ளலாம். பாம்பு அறியும் பாம்பின் கால். அடுத்து கடைசி கொஷின், பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். இதில் புகவா என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. புகவானா உணவு. அவ்வளோதான் நண்பர்களே, தொடர்ந்து பாருங்கள். முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா யாரும் கொடுக்காத நிறையா தகவல்களை திரட்டி கொண்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவிலுமே தொகுத்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஒன்று விடாமல் ஏ டு இசட். அதனால் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.